வாங்க முன்னாடி.
வந்துட்டாயா வந்துட்டான் நம்மாளு.
ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்தசபை திருவடிகள் போற்றி, அகத்திய பெருமகனார் திருவடிகள் போற்றி, குரு வாலை சித்தர் அவர்கள் திருவடிகள் போற்றி, முருகப்பெருமானின் திருவடிகள் போற்றி.
ஆசி வேண்டும்.
ஆசியில மூத்த மகளுக்கு மூத்த மகளுக்கு கண்ட இதற்கு
காட்சி கண்ட காட்சி
காட்சி ஐயா விஸ்வாமித்திர மகரிஷி அவர்களின் திருவடிகள் போற்றி, பாம்பாட்டி சித்தர் அவர்களின் திருவடிகள் போற்றி. அகத்திய பெருமானை, அடியனுடைய மூத்த மகள் நேற்றைய முன்தினம் அதிகாலையில் கண்ட கனா காட்சி. அடியனும் அடியனுடைய மகளும் சந்தைக்கு செல்லும் பொழுது அங்கே சிவம்
ம்,
சந்தைக்கு சந்தைக்கு
சந்தைக்கு செல்லும் பொழுது
அதற்கு முன்பு என்ன கூறினாய்?
அடியேனும் அடியனுடைய மூத்த மகளும்
அகத்திய பெருமானோட பேத்தி
அடிய மூத்த மகளும் சந்தைக்கு செல்லும் பொழுது அங்கு சிவபெருமான் உருவப்பட்ட
இல்லை, அகத்தியர் பேத்தின்னு சொன்னீங்களா? அப்படி கேட்டது எங்களுக்கு அதான் சொல்லுதார் அகத்திய பெருமான்.
பேத்தியாக தான் தத்தெடுத்துக்கிட்டாங்க. அகத்திய பெருமான் தத்தெடுத்து என்ன மகளும் அடிய குழந்தைகளாகவும் மகளை பேத்தியாகவும் எடுத்துக்கிட்டாங்க.
சரி சரி சரி.
சிவபுருவம் உருவம் பட்
அடியேன் என்ற வார்த்தையை அகத்தியன் ரசித்தேன், வேறு ஒன்றும் இல்லை.
அடியன்னு சொன்னீங்களா?
அடியேன்னு கேட்ட பொழுது சிவம் உருவம் போட்ட பொம்மை வாங்கி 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 கொடுத்தேன். அப்போ வீட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டு விளையாடும் பொழுது அந்த சிவபெருமான் உருவப்பட்ட தலை அசைந்ததாக மூத்த மகள் சொன்னாங்க. உடனே தலை கீழே வைத்து அதை காலில் விழுந்து ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு சொன்னாங்களாம். அதே போல் ஒரு காவி நிறம் இது கோவிலுக்கு செல்லும் பொழுது அங்கு ஒரு பலகையில் அங்கு பாம்புகள் உள்ளது, உள்ளே செல்ல வேண்டாம் எழுதி கொண்டிருந்தான். ஆனால் அடியனுடைய மூத்த மகள் தைரியமாக சென்று அங்கு காலில் விழுந்து ஓம் பாம்பாட்டி சித்தரே நமோ நமக, ஓம் பாம்பாட்டி சித்தரே நமோ நமக, ஓம் பாம்பாட்டி சித்தரே நமோ நமன்னு சொல்லிட்டே இருந்தாங்களாம். அப்போ சுற்றிலும் பாம்பு ஃபுல்லாக போய்கிட்டே இருக்குதான். எல்லாரும் பாம்பு கொத்திரும் பாம்பு கொத்திரும் சொன்னாங்களாம். ஆனால் இது தாத்தா இருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு ஓம் பாம்பாட்டி சித்தரே நமோ நமக அப்படியே சொல்லிட்டு இருந்தாங்களாம். அதே போல் அடியனுடைய மனைவிக்கு சிவன் ராத்திரி முதல் நாள் கண்ட ஐந்து தலை கொண்ட நாகம் அதே போல் அடிக்கடி வருவதாக கூறினார். அதற்கு என்ன என்று விடைபெறுகிறேன்.
இறை மகா சபையில் நற்சீடராய் வலம் வரும், கிளை சபையின் நற்சீடராகவும் வலம் வரும் சிவமகா வாலை சித்தனின் சீடனாக அகத்தியன் மைந்தனாக வலம் வரும் உமக்கு நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீஷ்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபைதனில் அகத்தியன் உரைக்கின்றவாறு சரணாகதி நிலையோடு சபையை நாடி வந்து அமர்ந்தவர்களுடைய இல்லத்தை அவன் குடும்பத்தை அகத்தியம் காக்கின்றது என்று உரைத்தோமே, அதுபோல் உம்முடைய இல்லத்தை முழுவதையும் அகத்தியம் பாதுகாத்து வருகின்றது என்பதற்கு இது ஒரு சான்று என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிறு மழலைகளின் உள்ளங்களில் எண்ணங்களில் சிவமகா வாலை சித்தனும் அகத்தியனும் உள்ளுக்குள் நுழைந்து அற்புதமாக சிறு சிறு திருவிளையாடல்கள் ஆடி வருகின்ற நிலைதலில் பெறுகின்ற அற்புதமான காட்சிகள் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றமிகு நல்நிலையாய் அத்தகைய சர்ப்பங்களை கண்டதும் சர்ப்ப சித்தனை வாழ்த்தியதும் அவன் நாம கோஷம் எழுப்பியதும் அந்நாம கோஷத்தை கேட்ட அத்தகைய சர்ப்பங்களெல்லாம் சுற்றி சுற்றி வந்து அற்புதமாக ஆசிகள் வழங்கிய நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகாசபையின் திருத்தோரண வாயிலில் நுழைவு வாயிலில் அமர்ந்திருக்கும் பாம்பாட்டி சித்தன் சர்ப்பத்தை கரத்தில் எடுத்து அற்புதமாக வினை சர்ப்பத்தை வேறறுத்து தவ குண்டலினி என்னும் சர்ப்பத்தை உள்ளிருந்து மேல் எழுப்புகின்ற சீடர்களுக்கு எழுப்புகின்ற பணிதலை ஆற்றிக்கொண்டிருக்கின்ற பணியின் ஒரு நிலை இதுவென்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவபெருமானாய் அமர்ந்திருந்தவன் சிவமகா வாலைச்சித்தன், நாமம் உரைத்தவன் உள்ளுக்குள்ளிருந்து நாமம் உரைத்தவன் அகத்தியன் என்றும் இக்காட்சிகளை கண்ட உம்முடைய உம்முடைய புத்திரியாய் அகத்தியன் பௌத்திரியாய் விளங்கும் அவளுக்கும் இல்லாளுக்கும் ஆசிகள் வழங்கி அகத்தியன் அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நற்பெரும் ஆசிகள் பெற்று நற்சீடனாய் முதன்மை சீடனாய் வலம் வருவதற்குரிய ஆசிகளை அகத்தியன் வழங்குகின்றோம். ஒரு சில சீடனிடத்தில் அகத்தியன் சீண்டு விளையாடுவது ஒரு வழக்கம். அச்சீண்டலாய் உமை சீண்டினோம் என்று நல்லாசி வழங்கி அமர்கிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.